நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அவ்வப்போது போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக தெரியும், நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். நண்பர்களே, நமது my we three மக்கள் நிறைய பேர் வந்து தங்களுடைய மொபைலில் வந்து ஆப் வந்து அன்இன்ஸ்டால் ஆகிடுச்சு, அதேமாதிரி ஆப் இருந்தாலும் ஒர்க் ஆக மாட்டேங்குது அப்படின்லாம் சொல்லிட்டு வந்தாங்க. அவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக நமது my we three நிறுவனம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தங்களுடைய வெப்சைட்டில் my we three வெப்சைட்டில் அழகாக அந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி டவுன்லோட் பண்ணுற மாதிரி தற்போது வந்து வழிவகை செஞ்சுருக்காங்க. அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்னா, my V three ads dot com நீங்கள் அந்த தம்ப்நெயிலில் தெரிகிற அந்த வெப்சைட்டுக்கு வந்து போயிடுங்க. குறிப்பாக சப்போஸ் அங்கே நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் கொடுக்குறேன், நீங்கள் டேரெக்டாக கூகுளில் வந்து வெப்சைட்டுக்குள்ளே போயிடும். அதில் மெயில் ஐடி கேட்கும், உங்களுடைய மெயில் ஐடி கொடுங்க. மெயில் ஐடி கொடுத்தோடனே பார்த்தோன்னா கூகுள் டிரைவில் வந்து சென்டரில் கூகுள் டிரைவ் அப்படின்னு இருக்கும். நீங்கள் அது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆகி நீங்கள் வெளியே வந்து வெளியில் வந்து உங்கள் மொபைலில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம ஒர்க் பண்ண மாதிரி உங்கள் மொபைலில் வந்து my we three app இருக்கும். நீங்கள் வழக்கம் போல் லாகின் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணலாம். புதியதாக எது பாஸ்வேர்டு யூசர் நேம்லாம் கொடுக்காதீங்க, பழைய யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுங்க, சூப்பராக ஒர்க் ஆகுது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிலர்லாம் பாஸ்வேர்டு வந்து மறந்துருப்பீங்க. நண்பர்களே, பாஸ்வேர்டு மறந்தால் ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுங்க, கண்டிப்பாக ஈஸியாக ஒர்க் ஆகும். மீண்டும் அடுத்த ஒரு அப்டேட்டில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.